ரிஷபம் ராசி எந்ததொரு விஷயத்தையும் திறமையாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் தெளிவான ஒரு சிந்தனைகளுக்கு சொந்தக்காரவங்க. வாழ்க்கையினுடைய நிதர்சனம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க. சொல்லப்போனோம் அப்படின்னா பிறருக்கு வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இடைவிடாத ஒரு முயற்சி செய்யக்கூடியவங்க. நினச்சதை சாதிக்கிற வரைக்கும் பின்வாங்கவும் மாட்டாங்க. இப்படி இவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது உழைப்பு, உயர்வு. இதற்கு இடையில் யார் இவங்களை டைவர்ட் பண்ணணும்னு நினச்சாலும், இல்லை எப்பேற்பட்ட ஒரு கஷ்டகாலம் இவங்களை தொடர்ந்தாலும் இவங்க அதில் இருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அது என்ன தான் இருக்குது ஒரு கை அப்படிங்கிறது பார்த்துடலாம், அது என்ன தான் பண்ணிட போகுது, இப்படி தான் தன்னுடைய கஷ்டத்தையும் கடந்து போக இவங்க பழக்கப்பட்டவங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
எல்லாமே நல்லா தான் இருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்புறம் ஏன் கஷ்டம் இருக்குது? இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், உடன்பிறப்புகள், அப்பா அம்மா, நட்பு வட்டாரம், தொழில் ரீதியாக சுற்றி இருக்கிறவங்க, வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ரிஷபராசி அப்படின்னாலே சுயநலம் பிடிச்சவங்க. எப்போ பார்த்தாலும் தன்னுடைய குடும்பம்னு வாழ்வாங்க அப்படி சொல்லிட்டு சொல்வாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உலகமே குடும்பமாக இருக்கும்போது அந்த குடும்பத்தை தாண்டி இவங்க என்ன யோசிக்க போகிறாங்க?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுற்றணுமா, பரவாயில்லப்பா நான் வீட்டோட இருந்துக்கிறேன். இல்லை அதே மாதிரி அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகணுமா, இல்லை நான் பரவாயில்ல குடும்பத்தோடு போய்க்கிறேன், அந்த மாதிரி. அதாவது மற்றவங்க எல்லாரும் வெளியில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா முதல்ல இவங்க வந்து குடு குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு அதிக முன்னுரிமை அப்படிங்கிறத கொடுப்பாங்க. ரிஷபம் ராசிக்காரவங்க ஒருத்தவங்களை காதலிக்கிறீங்க, ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க அதிர்ஷ்டசாலி. அது மட்டும் இல்லாமல் ரிஷபம் ராசி ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த உயர்வுக்கும் இவங்க பொறுப்பாளியாக இருப்பாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு வயசுனாலும் இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, வீட்டில் நடக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் இவங்க தான் பொறுப்பேற்று நிற்பாங்க. எல்லாமே தெரியும். நல்லதை அதிகமாகவும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, கெட்டதை அதை விட அதிகமாகவும் இவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்பேற்பட்ட இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா ரிஷபம் ராசி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்துட்டு பத்தாவது வீடு தொழில் ஸ்தானத்தில் இருந்து பதினோராவது வீடான லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போது பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தப்போ தொழிலில் வந்துட்டு ஒரு நிலையற்ற ஒரு தன்மை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. திடீர்னு ஒரு பத்து ரூபா வரும், பரவாயில்ல நம்ம தொழில் நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்போம். சந்தோஷப்பட்ட நேரமோ என்னமோ தெரில, தொழில் அப்படிங்கிறது திடீர்னு உட்காந்து போயிடும். இது ஒரு நிலை இல்லை. ஜான் ஏறுனா முழம் சறுக்குது, திரும்ப முழம் ஏறுனா ஒரு அடி சறுக்குது, இப்படியே ஏற்ற இறக்கம்தான். தொழிலை விடவும் நமக்கு மனசு வரல. அந்த தொழிலை நம்பி இன்னொரு பத்து ரூபா முதலீடு பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கும் பயமாக இருக்குது. தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் பண்ணலாமான்னு கேட்டால் அது அதுக்கு மேலே சிந்தனையாக இருக்குது. இப்படியே தான் தொழில் சார்ந்த ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்ய போகிற இடத்துல சக ஊழியர்களுடைய தொந்தரவு, சக ஊழியர்களுடைய ஆதரவு, இந்த ரெண்டுமே இருந்திருக்கும். ஒரு பக்கம் ஒரு ரெண்டு பையன் நமக்கு உதவி செய்வான், ஒரு பக்கம் நாலு பேர் நமக்கு எப்படா காலை வாரி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. உதவியாக இருக்கவன் திரும்பி காலை வாரி விடுவான், காலை வாரி விட்டுட்டு தான் திடீர்னு உதவி செய்வான். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்னு தெரியாமலே ஒரு ரெண்டு கெட்ட நிலைமையில இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லவங்களா, இல்லை நல்லவங்க மாதிரி நம்மக்கிட்ட நடக்கிறாங்களா, இல்லை இவனை நம்பலாமா இவனை நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது உச்சத்தில் இருந்திருக்கும். இந்த தொழில் ஸ்தானத்தில் சனி இருந்ததோட ஒரு விளைவு. அதே மாதிரி சனி அங்கே இருந்துக்கிட்டு எந்தெந்த வீட்டை தெரியுங்களா பார்த்தாரு. ராசிக்கு பன்னிரெண்டு மேச ராசியில் சனி பார்வை அப்படிங்கிறது வந்துச்சு. அதோட சிம்மம் ராசி ராசிக்கு நான்காவது வீட்டை பார்த்தாரு. விருச்சிகம் ராசி ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்த்தாரு. இந்த இடத்தெல்லாம் சனி பார்வைப்பட்டுச்சு பார்த்தீங்களா. இப்போ விரயஸ்தானம் பன்னிரெண்டில் சனி பார்வைப்பட்டிருந்தப்போ விரய செலவாகி இருந்திருக்கும். ஆனால் இடம் வாங்கியிருந்திருக்கலாம், மனை வாங்கியிருந்திருக்கலாம், வீடு வாங்கியிருக்கலாம், வீடு கட்டியிருந்திருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பத்து ரூபா கடன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்தாலும் உருப்படியாக ஏதாவது ஒன்று உருவாக்கி வச்சுருந்துருப்பீங்க. சரி போடா, எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது, ஆனால் உருப்படியாக ஒரு வேலை செஞ்சுட்டேன், அதனால தானே கடனை போன போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்திருக்கும்.
இருந்தாலும் வாங்கிட்டமே கடன், அதை நம்மளால் அடைக்க முடியுமா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். எப்படி அடைக்க போகிறோமோ தெரியலை, ஏதோ ஒரு துணிச்சல் இதெல்லாம் செஞ்சு விட்டோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழலெல்லாம் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு மீனராசியில் இருக்கார். அதே இடத்துல போயிட்டு இப்போ சனி ராகுவோட சேர போகிறாரு இல்லைங்களா? இப்போது இந்த ஒரு இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீடு. அற்புதமான ஒரு இடம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு. அதாவது குரு கொடுத்தா சனி தடுப்பார், ராகு கொடுத்தா சனி தடுப்பார். சனியே கொடுக்குறாரு அப்படிங்கும்போது ராகு கேதுவாலையும் சரி, குருவாலையும் சரி, மற்ற கிரகங்களாலையும் சரி, சனி கொடுக்கும்போது தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அப்போது சனி உங்களுடைய கடன்லாம் அடைய வச்சிருவார். பத்து ரூபா கடன் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழலாம். எதையோ நம்பி கடனை புடனை வாங்கிவிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே கடன் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிச்சயமாக அமையும். எல்லா கடனையும் அடைச்சி போடலாம். நகை நட்டு அடகு வச்சுருந்தா மூட்டு போடலாம். வெளில கொடுத்த பணம் வராமல் இருந்தால் வசூல் பண்ணிடலாம். அப்படி சகல விதத்துலையுமே காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. எவங்கிட்டே நான் போயிட்டு கை கட்டி நின்று பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தன்னிறைவான ஒரு வாழ்க்கைங்கிறத கொடுப்பாரு. அதே நேரத்தில் சனியினுடைய பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பயங்கரமான ஒரு வஜ்ர பார்வை. சனியினுடைய பார்வைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பலன் அப்படிங்கிறது இருக்குது. சனி தான் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து மூணு ஏழு பத்து அந்த இடத்த பார்ப்பாரு. அப்போ மீனம் ராசியில் இருந்துட்டு மூன்றாவது வீடாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. ஏழாவது பார்வை அப்படிங்கிறதாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னியை பார்க்குறாரு. அடுத்ததாக தனுஷை பார்க்குறாரு. இந்த ஒரு இடங்கள் எல்லாமே சனி பார்க்குறாரு. அப்படிங்கும்போது ஜென்ம ராசியில் சனி பார்வை விழுகுது அப்படின்னா ரொம்ப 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 கவனமாக இருந்துக்கணும். லாபத்தில் தான் சனி இருக்கார், பத்து ரூபா நமக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம சௌரியத்துக்கு ஆட்டம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சனி அப்புறம் உங்களை உண்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவாரு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா நம்மக்கிட்ட காசு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வட்டி கொடுக்குறது, அதீத வட்டி வசூல் பண்ணுறது, இல்லாதவன்கிட்ட போயிட்டு அடித்து பிடுங்கிறது, இந்த மாதிரியான வேலைலாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நாலு பேர்த்துக்கிட்ட கை கட்டி நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு சனி நம்மளை கொண்டு வந்து விட்டுருவார். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த வன் வட் அதிக வட்டி இந்த மாதிரி வேலை ஏதாவது செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் விட்டுருங்க. தே தேவையில்லாதவனுக்கு கொடுத்து வாங்குகிறோம், அவனால் முடிஞ்ச ஒரு குறைஞ்ச வட்டியில் கொடுக்குறேன் ஜோசியரன் போகிறேன் வரேன் அப்படின்னா தப்பில்லை, கொடுக்கலாம். கொஞ்சம் நியாயமாக கேட்டு வாங்கணும், கொஞ்சம் டைம் கேட்டால் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும். அது சனி ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி ஒரு இடம் வாங்க போகிறேன் அப்படின்னா இல்லாத ஒருத்தவன்ட்ட அடிமாட்டு விலைக்கு பேசுகிறது, கர்ம வினைகளுக்கு எதிராக நடக்கக்கூடியது. ஒரே வார்த்தையில் சொன்னோம் அப்படின்னா உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார் சனி. பத்து ரூபா காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் போடக்கூடாது, நேர்மை தவறக்கூடாது, சட்டத்திற்கு புறம்பாக எதுவும் நடக்கக்கூடாது, பிற உயிர்களுக்கு நம்மளால் எந்த விதமான ஒரு துன்பமும் வரக்கூடாது, அவ்வளவுதான்.
சாதாரணமாக நம்ம சனி பார்வை அப்படிங்கிறது நம்ம ராசியில் இருக்குது அப்படின்னா ஒரு பூச்சியை கொன்னா கூட அதற்கு உண்டான பலன் அப்படிங்கிறது அன்னைக்கு கிடைக்கும். காலையில் ஒரு பூச்சை மிதித்து நசுக்குன்னு தெரியாமல் படுறது வேறு, அதை விட்டுருங்க. நீங்கள் தெரிஞ்ச ஒரு உயிரை ஜீவராசியை கொன்னீங்க அப்படின்னா சும்மா சாதாரணமாக நடந்து போனால் ஒரு கல் தடுக்கி விட்டு காலில் ரத்தம் வந்துடும். இந்த காலை தானே கல்லை தானடா மிதிச்ச அப்படிங்கிற மாதிரி செய்வார் சனி. அதனால் கூடுமான வரைக்கும் கர்ம வினைகளின்படி நடந்துக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட இன்னொருத்தனை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. சொந்த தொழில் செய்கிறீங்களா, நம்ம பணியாளர்களை கூப்பிட்டு கசக்கி புளியணும், அவங்கக்கிட்ட உறிஞ்சிடணும்னு நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட வேலை செய்கிறான், அவனும் நம்ம தான் பார்த்துக்கணும். வேலை வாங்கிக்கிறோம், அதற்குண்டான சம்பளம் கொடுக்குறோம், அவனுக்கு நல்லதை கெட்டதை செய்கிறோம். அப்படி நம்ம வேலை ஆட்களை எந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபத்தையும் சனி கொடுப்பார். உழைக்கிறவனை இவன் மதிக்கிறான்டா, இவனுக்கு நம்ம வாரி கொடுப்போம்னு சனி நினைப்பார். ஏன்னா பார்த்துக்கிட்டே இருக்கார் இல்லைங்களா. அதனால் ராசிக்கு அஞ்சாவது வீட்டை சனி பார்க்கின்றார், புத்திரஸ்தானத்தை சனி பார்க்கின்றார். அப்படிங்கும்போது பிள்ளைகள் வந்துட்டு கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வர்றது போகிறது வர்றது இதெல்லாம் இருக்கும். பிள்ளைகள் வந்துட்டு திடீர் திடீர்னு பள்ளிக்கூடத்துக்கு லீவு போடும், உடம்பு சரியில்லாமல் போகும். இது எல்லாமே நாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது பெருசாலாம் இருக்காது. ஏன்னா சனி வந்துட்டு என்றைக்குமே குழந்தைங்கள்ட்ட பெரிய அளவில் பாதிப்புங்கிறத கொடுக்க மாட்டார். சாதாரணமாக காய்ச்சல், ஜுரம், ச சளி இந்த மாதிரி ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணுவோம், அவ்வளோதான். அதை தாண்டி பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அதாவது தனுசு ராசியை குரு பகவானுடைய வீட்டை சனி பகவான் பார்க்கின்றார். அப்போது எட்டில் சனி பார்வை அப்படிங்கிறது விழுகுது அப்படிங்கிறது நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனம் அப்படின்னா தொலை தூரத்தில் போகும்போது வண்டி வாகனத்தில் வித்தை காட்டுற வேலைலாம் வச்சுக்கக்கூடாது. வண்டி வாகனம் பழுது பழுது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வெளியில் போகிறோம் அப்படின்னா வண்டியை கொஞ்சம் சரியாக இருக்கா, பிரேக் இருக்கா, என்ன போட்டிருக்கோமா, ஆயில் கீழெலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்கணும். அதே மாதிரி கூடுமான வரைக்கும் தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத குறைச்சிக்கணும். அதே மாதிரி பயணங்களால் அழைப்பு வருமே தவிர ஆதாயம் இருக்காது. ஸோ கூடுமான வரைக்கும் பயணங்களை குறைச்சிக்கோங்க. இந்த எட்டாம் இடத்துல சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது விழுகும்போது இரவு நேரத்தில் நமக்கு தூக்கம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். திடீர்னு நைட் டியூட்டி போட்டுருவாங்க. ராத்திரியில் வேலை பார்த்துட்டு பகலில் தூங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ராத்திரியில் எதையாவது நினச்சி ஒன்று கிடக்க ஒன்று முழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படிங்கிறத கொடுத்து ராத்திரியில் தூங்க விடாமல் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுவார். அது வந்துட்டு சாதாரணமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் அது உங்களை பாதிக்காது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்துடும். உங்கள் ராசிக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி பத்தாவது வீட்டுக்கு போயிடுவார். அவர் தொழிலை நல்லதொரு வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுப்பார். சனியாலையும் உங்களுக்கு வளர்ச்சி வரும். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பத்து ரூபா காசு பணத்தை கொடுத்து உங்களை கொஞ்சம் ஆழமும் பார்க்கும். கொடுக்குற காசை நல்லதொரு முறையில் பயன்படுத்துகிறீங்களா, பத்து பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்களா, உங்களால் முடிஞ்சதை செய்கிறீங்களா அப்படின்னு சரியாக செஞ்சுக்கோங்க. குறிப்பாக பிற உயிர்களுக்கு தீங்கு அப்படிங்கிறதை விளைவிக்கக்கூடாது. தினமும் குளிச்சு முழுகிட்டு விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க.
கருப்பு நிற ஆடுகளை வளர்க்கலாம். அது ஒரு சிறந்ததொரு பரிகாரம். ஆடுகளை வளர்த்து விற்பனை செய்யலாம். நல்லதொரு தொழிலாகவும் இருக்கும். ஆடுகள் வளர்ப்பு மூலமாக உங்களுக்கு கருப்பு நிற ஆடுகள் வளர்க்குறதால வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உணவளித்த புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு சனி பகவானை மனசில் நினச்சி மனசார வணங்கிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சதொரு உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது சனி உங்களுக்கு வாரி கொடுப்பார். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதை தாண்டி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இரநூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி நான் நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.